ஹாய், நான் மேகலா. இழந்ததை திரும்ப பெற வராகி வழிபாடு. நம்ம யாருக்கிட்டையாவது பணமாவோ இல்லை சொத்தாவோ இல்லை பூர்வீக சொத்தோ நம்ம இழந்திருந்தால் அதை திரும்ப பெறுறதுக்கு வராகி வழிபாடு செய்யலாம். இந்த சொத்து பிரச்சனைகளுக்கு உரிய கிரகங்கள்லாம் என்னென்னா செவ்வாய், குரு, சுக்கிரன், ராகு. இந்த நான்கு கிரகமும் நம்ம இழந்த சொத்தை திரும்ப பெறுறதுக்காண்டி வராகி அம்மாகிட்ட வழிபாடு செய்கிறோம். சொத்து, நிலம், அதுக்கெல்லாம் காரகன் வந்து செவ்வாய். நம்ம வாங்கியிருக்க நிலத்துக்கு மேலே வீடு கட்டுறதுக்கான காரகன் வந்து சுக்கிரன். நம்ம இடம் வாங்கணுன்னாலும் சரி, வீடு கட்டணுன்னாலும் சரி, க பணம் வேணும். பணத்துக்கு கன தனத்திற்கான காரகன் வந்து குரு. பூமி, நிலம், தோப்பு, தோட்டம், எஸ்டேட் இதெல்லாமே கிடச்சி நம்ம செல்வ செழிப்போடு வாழணுன்னா அதுக்கு காரகன் வந்து செவ்வாய். ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்லை கட்டிய வீட்டை வாங்குறதுக்கோ நம்மளுக்கு குரு பகவானோ சுக்கிர பகவானோ இல்லைன்னா குரு பகவான் செவ்வாய் பகவான் பகவானோ கூட்டணி போட்டிருக்கணும். செவ்வாய் வந்து பலம் இல்லாமல் இருந்தால் நம்ம சொத்து வாங்குறதுக்கு தடைப்படும். சுக்கிரன் பலம் இல்லாமல் இருந்தால் நம்ம வீடு கட்டின வீட்டையும் வாங்குறது கஷ்டம், கட் வீடு கட்டுறதும் கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கணுன்னா அதுக்கு ராகு வந்து பலமாக இருக்கணும். இந்த இழந்த சொத்தை நம்ம திரும்ப பெறுறதுக்கு நம்ம வராகியம்மா வழிபாடு செய்யக்கூடிய நேரங்கள் வந் நேரம் என்னன்னு பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். விருச்சக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் இருந்து திருவோணம், அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரைக்கும். மீனராசி பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் வரைக்கும். வழிபாடு பண்ணும்போது இந்த மூணு நாளுமே நம்ம வழிபாடு செய்யணும். கடகராசி வந்து நம்மளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னா கடகராசி அன்னைக்கு வழிபாடு செய்யக்கூடாது. மகர ராசியில் சந்திராஷ்டமம் இல்லைன்னா மகர ராசி அன்னைக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளில் நம்ம பூஜை பண்ணலாம். இந்த வழிபாடை ஆரம்பிக்கிற போது சந்திராஷ்டமம் இருந்தால் ஆரம்பிக்கக்கூடாது. இந்த மூணு நட்சத்திரத்தன்னைக்குமே வழிபாடு செய்யும் பொழுது இப்போ கடகராசியில் நம்ம வழிபாடு ஆரம்பித்தோன்னா ஏழு த கடகராசி, எட்டு கடகராசி இல்லை ஒம்பது கடகராசி வரும் பொழுது அந்த மூணு நாளுமே நம்ம வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்யும் நேரம் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா இரவு எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பூஜை பண்ணலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நம்ம ஃபோட்டோவோ விக்கிரகமோ வச்சு வழிபாடு செய்யும் பொழுது அதுக்கு நெல்லிக்காய் மாலை சாத்துறது ரொம்ப நல்லது. வராகி அம்மாவை ஃபோட்டோ வச்சுருந்தோம்னா அந்த ஃபோட்டோவை பூஜை பண்ணும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற தெற்கு சைடில் இருக்கிற செவுத்தில் வச்சு இந்த பூஜையை செய்யணும். தீபம் ஏற்றுறதுக்கு ஏழு மண் அகல் விளக்கு, புது மண் அகல் விளக்கு வாங்கிக்கணும். வராகி அம்மாவுக்கு முன்னாடி அந்த ஏழு வெற்றிலையும் வச்சு அந்த வெற்றிலைக்கு மே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே இந்த ஒம்பது அகல் விளக்கும் வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த ஏழு விளக்குக்குமே திரி வந்து தாமரை தண்டு திரி கிடைச்சா தாமரை தண்டு திரி வைக்கலாம். இல்லைன்னா கருநீலம் துணி வாங்கி அதில் திரியாக்கி தீபம் ஏற்றணும். கருநீல துணி வாங்கி அதை வந்து ஏழு துண்டாக திரி மாதிரி கட் பண்ணிக்கிட்டு திரிக்கு வந்து அது அந்த திரிக்குள்ளே வெண்கடுகு போட்டு முடிச்சு மாதிரி போட்டு திரியாக பயன்படுத்தணும் அந்த கருநீல துணியை. தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து ஏழு எண்ணெய் பயன்படுத்தணும். இந்த ஏழு எண்ணெயுமே நம்ம தனித்தனியாக தான் வாங்கி வைக்கணும். ஒரே எண்ணெயாக ஏழும் கலந்துருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. ஊ தீபம் ஏற்றும் பொழுதும் இந்த ஏழு விளக்குலையும் ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு எண்ணெய் ஊற்றணும். தீபத்தை வந்து வராகி அம்மாவை பார்த்த மாதிரி தான் தீபம் ஏற்றணும். அதாவது மேற் கிழக்கு பா பார்த்து நம்ம தீபம் ஏற்றுவோம்ல, அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. தெற்கு பார்த்து தான் தீபம் ஏற்றணும். அதனால் ரொம்ப கவனமாக தீபம் ஏற்றி த வழிபாடு செய்யணும். ஏன்னா தெற்கு பக்கம் வந்து செவ்வாய்க்குரியதுக்கு மட்டும் இல்லை, யமப யமதர்மனுக்கும் ச தெற்கு பக்கம்தான். அதனால் கவனமாக தீபம் ஏற்றி த கவனமாக வழிபாடு செய்யணும். அகல் விளக்கை வராகி அம்மாவை பார்த்த மாதிரி வச்சுட்டு ஏழாவது விளக்கில், அதாவது மொத விளக்குன்னு சொல்லிக்கலாம், நம்ம ஏழாவது விளக்குன்னு நம்ம சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த ஏ மொத விளக்காக இருக்கிறது நம்மளோட தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம வைக்கிற வலது கையில், நம்ம வ நம்மளோட வலது கையில் இருந்து மொத விளக்குன்னு எடுத்துக்கணும். அதை வராகி அம்மாவுக்கு இடது பக்கத்தில் வர மொத விளக்கில் வேப்ப எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய், அடுத்த விளக்கில் இழுப்பெண்ணெய், கடைசியாக ஏழாவது விளக்கில் விளக்கெண்ணெய். இந்த ஏழு எண்ணெயும் ஒவ்வொரு விளக்குலையும் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். திரி போட்டு தீபம் ஏற்றணும். வராகி அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு தீபம் வராகி அம்மாவை பார்த்து இருக்கணும். தெற்கு பார்த்து தீபம் எரியணும். அந்த தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பூல தட்டு இல்லைன்னா ஒரு வாழை இலை விரித்து அதற்கு மேலே இரண்டு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கணும். அந்த பச்சரிசிக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வராகி அம்மாவோட மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுவோம். அந்த அர்ச்சனை பண்ணுறது வந்து லட்சுமி கவுடிங்கிற சோழி. சோழி வந்து கருப்பு சோழி கிடைச்சா நல்லது, இல்லைன்னா வெள்ளை சோழி கிடைச்சாலும் நல்லது. ஏன்னா சோழியை வச்சு தான் நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம். இந்த மந்திரத்தை நானூற்றி நாற்பத்தி ஓரு முறை சொல்லணும். அதனால் சோழியும் நானூற்றி நாற்பத்தி ஓரு சோழி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நானூற்றி நாற்பத்தி ஒன்றுமே வெள்ளை சோழியாக இருக்கணும், இல்லைன்னா கருப்பு சோழியாக இருக்கணும். ஏதாவது ஒரு சோழியாக தான் இருக்கணும். இழந்த சொத்தை திரும்ப பெறுறதுக்கான மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை நானூற்றி நாற்பத்தி ஓரு முறை சொல்லி வராகி அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணி ஒம்பது கடகராசி அன்னைக்கு வழிபாடு செய்யணும். அதாவது ஒம்பது கடகராசினா இருபத்தி ஏழு நாட்கள் வரும். நம்பிக்கையோட தைரியமாக வ தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நம்ம இழந்த பணம், சொத்து, பூர்வீக சொத்து எல்லாமே நம்ம கைக்கு கிடைக்கும். Thank you.